ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு டிப்ஸாக கோடை காலத்தில் மக்கள் அதிகம் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு காயை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து மிக்க காய்கறிகளில் ரொம்ப முக்கியமானது மற்றும் முதன்மையானதுங்க. இந்த வெள்ளரிக்காயில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நீர் சத்து இருக்குங்க. இது உடல் வளர்ச்சியை போக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியையும் சக்தியையும் தருதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லாமல் சரும ஆரோக்கியத்திற்கும் இந்த வெள்ளரிக்காய் பெரிதும் உதவுதுங்க. விலை குறைவான காய் தான், எல்லா காலமும் கிடைக்கக்கூடிய காய் தான், எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடிய காய் தான். ஆனாலும் இதன் நன்மை அறியாமலே பலர் கடந்து செல்கின்றனர். இந்த வெள்ளரிக்காயை பற்றி சொன்னால் நீண்டிக்கிட்டே போகுங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் இந்த வெள்ளரிக்காய்க்கு இருக்குது. குறிப்பாக வெள்ளரி பிஞ்சில் உள்ள சத்துக்கள் மலைக்க வைக்குதுங்க. இன்றைக்கி இந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்றனால கிடைக்கக்கூடிய பத்து நன்மைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கலை தடுக்கிறது. பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படக்கூடும். இதற்கு கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை கெடுக்கிறத விட இயற்கையான முறையில் அதை சரி செய்யலாங்க. அந்த வகையில் வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிக அளவு இருக்கிறனால இது மலச்சிக்கலை தடுக்க உதவுதுங்க. அடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறதுங்க. இந்த வெள்ளரிக்காயில் கலோரி குறைவாகவும் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிக அளவு இருக்கிறனால இதை சாப்பிடும்போது வயிறு ரெம்பி நீண்ட நேரம் பசி எடுக்காதுங்க. கண்ட கண்ட உணவுகள் சாப்பிடணும் என்ற எண்ணத்தை தூண்டாது. இதனால் உடல் எடை மற்றும் தொப்பை விரைவில் குறைய தொடங்குதுங்க. ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை பராமரிக்க உதவுதுங்க. இப்பெல்லாம் சர்க்கரை நோய் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்குதுங்க. இந்த வெள்ளரிக்காய் நமது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக்க உதவுதுங்க. ஸோ டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இப்போலாம் எப்படி நமக்கு நோய் பரவுதென்றே தெரியலைங்க. இந்த வெள்ளரிக்காயில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளன. எனவே இது நமது உடலை பல்வேறு நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. இது மட்டுமின்றி இந்த வெள்ளரிக்காயில் நிரம்பியுள்ள நற்பண்புகள் நமது உடலில் நாள்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்குதுங்க. அடுத்து கண் ஆரோக்கியத்திற்கு உகந்தது. இந்த காலத்தில் நம் அதிகமாக மொபைல் ஃபோன்களையும் லேப்டாப்களையும் பயன்படுத்தி வரோம். இதனால் நமது கண்கள் முன்பை விட அதிக பாதிப்புக்கு உள்ளாகுதுங்க. இந்த வெள்ளரிக்காயில் நிரம்பியிருக்க விட்டமின் ஏ நமது கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. கண் வீக்கம், கண் எரிச்சல், கண் சிவந்து போதல் இதெல்லாம் குறைக்க பயன்படுது. கண்களுக்கும் குளிர்ச்சியை ஏற்படுத்துது. அடுத்து பளபளக்கும் சருமத்திற்கு பயன்படுது. பெரும்பாலும் பெண்கள் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக அளவு அக்கறை செலுத்துவார்கள். இயற்கையாகவே நமது சருமம் பளபளக்க வெள்ளரிக்காய் நமக்கு உதவுது. பெரும்பாலும் அழகு சாதன பொருட்களில் வெள்ளரிக்காய் சேர்த்து கொள்ளப்படுது.
இதில் நிரம்பி இருக்க சத்துக்கள் நமது சருமத்தை மென்மையாக வைத்துக்கொள்ள உதவுதுங்க. இயற்கையாகவே நம்ம அழகை அதிகரிக்க இந்த வெள்ளரிக்காயை தினசரி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எலும்புகளுக்கு நல்லது. இந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்றனால நம்ம உடலில் கால்சியம் சத்து தங்க உதவுதுங்க. ஸோ டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்றது ரொம்பவே எலும்புகளுக்கு நல்லதுங்க. அடுத்து உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதில் உள்ள பல்வேறு சத்துக்கள் நமது உடலின் முக்கிய உறுப்புகளான கல்லீரல், மூளை போன்ற உறுப்புகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. அடுத்து தலைவலியை சரி செய்ய உதவுது. நமது உடலில் நீர்ச்சத்து குறைவதனால் தலைவலி பிரச்சனை ஏற்படுது. இந்த வெள்ளரிக்காயில் உள்ள நீர்ச்சத்து நமது தலைவலியை சரி செய்வதுடன் உடலுக்கு புத்துணர்ச்சியை தருதுங்க. நெக்ஸ்ட்டு முடியோட ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த வெள்ளரிக்காயில் உள்ள விட்டமின்ஸ், மினரல் சத்துக்களை விட சிலிக்கான்ற சொல்கிற மூலப்பொருள் முடியோட ஆரோக்கியத்திற்கு பயன்படுதுங்க. இதனால் முடி கருமையாகவும் முடி அடர்த்தியாகவும் வளர இந்த வெள்ளரிக்காய் உதவுதுங்க. கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறது மூலியமாக உடலில் ஏற்படுற பல பிரச்சனைகளை தடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.